வணக்கம் நண்பர்களே. இந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அப்படின்ட்டு ஒன்று நம்ம உடம்புலேயே இருக்குது. அது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம தேவையில்லாத அந்த கேன்சர் அணுக்கள்லாம் வந்து ஜாஸ்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு, நம்ம உடம்புல அதை கண்ட்ரோல்டாக வச்சுருக்கிறதுக்கு தான் இந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல அந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் கம்மியாகிறப்போ இந்த கேன்சர் செல்ஸ் வந்து அதிகமாகுது. ஸோ நம்ம நேச்சுரல் கில்லர் செல்ஸ் நம்ம உடம்புல செலுத்தினோம்னா, கேன்சர் இருக்கிறவங்களுக்கு செலுத்தினோம்னா அந்த கேன்சரையே கம்மி பண்ணக்கூடிய தன்மையுடையது அண்ட் கரைக்கக்கூடிய தன்மையுடையது. இது வந்து ஹிமட்டோபாய்டிக் ஸ்டெம் செல். இது எங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்புல இருந்தே அந்த பிளட்டை கலெக்ட் பண்ணிவிட்டு போய் நம்ம லேபில் கொடுத்து அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி ஒரு 20-25 நாள் கழித்து திரும்ப ஜஸ்ட் நேச்சுரல் கில்லர் செல் மட்டும் எடுத்து நம்ம அவங்க உடம்புல கொடுத்தோம்னா அந்த கேன்சரையே கம்மி பண்ண முடியும், கண்ட்ரோல் கொண்டாட முடியும், சம்டைம்ஸ் சரியும் பண்ண முடியுது. ஸோ இதை பற்றின ஒரு தொகுப்பு தான். ஒரு 16 வயசு பொண்ணு, அவங்க வந்து கும்பகோணம்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர் கட்டி இருந்திருக்கு மூளையில். அந்த கேன்சர் கட்டினால என்ன ஆகுதுன்னா, கண்ணில் இருக்கிற அந்த ஆப்டிக் நர்வ் போகிற அந்த ரத்த ஓட்டத்தை போட்டு அமுத்தி இருக்குது. இது அமுத்துறதுனால பார்வை கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூரலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், இப்போ கால் வலி, சரியாக பசி இல்லை, சாப்பிட்டா உடனே மோஷன் போகிற மாதிரி இருக்கிறது, தூக்கம் சரியாக வராது இருக்கிறது, மென்டலி ஒரு இரிட்டபிளாகவே இருப்பாங்க, ஒழுங்காக உட்காந்துருக்க முடியாது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது. இப்போது அந்த நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அவங்க செலுத்தினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது. அவங்களே ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த காலோட பலம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு, வலி இல்லை. அந்த இடது காலில் அவங்களுக்கு வலி இருந்தது, இந்த வலி கம்மியாக இருக்குது. அண்ட் அவங்களால கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க முடியுது, பசி எடுக்குது, தூக்கம் நல்லா வருது. ஸோ இன்னும் கொஞ்சம் எனக்கு மைண்டில் ஃபோக்கஸ் பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த natural killer cells and T cells ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஆர் வந்தவங்க என்ன பண்ணலாங்கிறது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம we can discuss more about it. நான் டாக்டர் சசிகுமார். Thank you.